Chennai Marina கடற்கரை எதிரில் அமையவுள்ள சுதந்திர தின அருங்காட்சியகத்தில் வைக்க மக்கள் தங்களிடம் உள்ள சுதந்திர போராட்டம் தொடர்பான பொருட்களை வழங்குமாறு தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையின் எதிரில் பாரம்பரியமான ஹுமாயூன் மஹால் கட்டடத்தில் சுமார் 80,000 சதுர அடி பரப்பளவில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பொதுமக்கள் தங்களிடம் உள்ள சுதந்திர போராட்டம் குறித்த பழங்கால ஆவணங்கள், கையெழுத்து பிரதிகள், செய்தித்தாள்கள், சிறை வில்லைகள், ராட்டைகள், பட்டயங்கள், INA சீருடைகள், INA அஞ்சல் தலை மற்றும் ரூபாய் நோட்டுகள் உள்ளிட்டவற்றை நன்கொடையாக அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும் போது அதை வழங்கியவர்களின் பெயர்களும் இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.